கனகா, என்ன பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா தெரியலையா பாட்டி?
இந்த கிழவிக்கு வயசு ஏறிட்டே போகுது. எது எது கண்ணுக்கு தெரியக்கூடாதோ அத்தனையும் தெரியுது. ஆனா நீ என்ன பண்றேன்னு தான் என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஐயோ பாட்டி, ஆரம்பிக்காத. என் வீட்டுக்கார் துணிக்கெல்லாம் இஸ்திரி போட்டுட்டு இருக்கேன். எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு, ஆளை விடு.
அடிப்பாவி பொண்ண, இப்படி விவரம் தெரியாத பொண்ணா இருக்கிறியே. இந்த வேதனையை நான் வெளியில சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம நான் படுற பாடு நாயும் படாது. அப்பாப்பா சொல்ல முடியல. ஐயோ என்ன பண்ணுவேன்?
இப்ப எதுக்கு புலம்பிட்டு இருக்க? நான் நல்லா தானே இருக்கேன். என்ன நினைச்சு உனக்கு என்ன வேதனை?
நீ நல்லா தாண்டி இருக்க, மூக்கு முடியுமா லட்சணமா அழகாத்தான் இருக்கிற. கரும்பாட்ட நீ இருக்க, எறும்பாட்டம் உன்னை சுத்தாமே, ஓம் புருஷ மனசு குரங்காட்டம் ஆடுதடி.
ஐயோ பாட்டி, உனக்கு வயசாச்சு தவிர என்ன பேசுறோம் தெரியுதா? மாங்காய் புளிச்சுதோ வாய் புளிச்சுதோன்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க.
அடியே, இதுக்கு தான் அப்பவே சொன்னேன், உன்னை நினைச்சா எனக்கு வேதனையா இருக்குது. புருஷனுடைய ட்ரெஸ் மடிப்பு கலையாம இருக்கணும்னு நினைக்கிறியே, அவனையே அப்படியே மடிச்சு மனசுக்குள்ள வச்சுக்கணும்னு தெரியலையே. ஏண்டி உங்களுக்குள்ள எல்லாம் நல்லபடியா நடக்குதா?
ம், அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப நீ என்ன சொல்ல வர?
கனகா, புருஷ மனசு கோணாதபடி நடந்துட்டா குடும்ப வாழ்க்கை நல்லபடியா நடக்கும். இல்ல அவன் மறவா போய் குடும்ப மானத்தையே வித்துருவான்.
இப்ப எதுக்கு இதையெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்க?
அப்படி கேள்றியே ராசாத்தி, இந்த உலகத்துல எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கு தெரியும்? புத்துக்கிட்ட நாம ஏன் போகணும்? இந்த மச்சக்கால பொண்டாட்டி இருக்காள, அவ ஆம்பளையில மயக்கிறதே அவளுடைய வேலை. கரும்பு தோட்டத்து பக்கம் உன் புருஷன் கூட அவ பல்ல காட்டிட்டு நிக்கிறா. நீ இல்ல அவனை கட்டி போடணும். நான் சொல்றத சொல்லிவிட்டேன். அப்புறம் அவளை உன் சமத்து. தாய் வீடு வேணாம்னு தாலி ஒன்று தாங்கி வந்தேன். தாலி தந்த தங்க மகன் தவிக்க விட்டு போனானே. தாய் வீடு இல்லாம தங்க நிழல் இல்லாம தவியா தவிக்கிறேனே, தாங்க யாரு இல்லாம.
ஏன்பா இவ்வளோ லேட்டு?
டேய், நீ ஏன்டா தூங்காம முழிச்சிட்டு இருக்க?
நீ வந்தாதான் நான் தூங்க முடியும்.
அப்பாவுக்கு ஆயிரம் வேலை இருக்கும், நீ பாட்டு சாப்பிட்டு படுத்துக்க வேண்டியது தானே.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, உனக்கு என்ன வேலை? ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எப்பவும் வீட்டில் தானே இருப்ப, அம்மா பின்னால் சுற்றி சுற்றி. இப்பயே எப்படி பண்ற? ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கூட லேட்டாக தான் வரணுமா?
டேய், இப்ப நான் வீட்டுல இருந்து என்ன பண்ண போறேன்? அதான் ஊரை சுத்திட்டு வரேன். இதுல என்ன தப்பு?
சரி சரி, இட்லியும் மிளகா பொடியும் எடுத்து வைக்கிறேன், வந்து சாப்பிடுங்க.
அதை இங்கேயே கொண்ட.
எங்க போய் இப்ப சுத்திட்டு வந்த?
என்ன பொழுது போலன்னு கரும்பு தோட்டம் வரைக்கும் போயிருப்பாரு. அங்க யார் கூடவாவது பேசிட்டு இருந்திருப்பாரு. சந்தோஷமா பொழுது போயிருக்கோம். நாம இங்க இருக்கிறதெல்லாம் அவருக்கு என்ன ஞாபகம் இருக்க போகுது? இதையெல்லாம் நீ ஏன்டா கேட்டுட்டு இருக்க? போய் படு போ. அந்த கிண்ணத்தை கொடு, நீ சாப்பிட்டது போதும். தண்ணி குடிச்சிட்டு படு.
ஏன் கனகா, உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சா? நீ எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறிய. நான் இப்படி நடந்துக்கிறதுல உனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே?
இதுல வருத்தப்பட என்ன இருக்கு? நமக்குள்ள இப்படி ஒரு முடிவு எடுத்தது நான் தானே.
சீக்கிரமா வண்டியில ஏத்தி அனுப்புங்க.
சரிங்கய்யா.
என்ன பாட்டி, எங்க போற?
உன்னை பார்க்கத்தான் வந்துட்டு இருக்கேன்.
என்ன பார்க்கவா? எதுக்கு?
வா சொல்றேன்.
என்ன பாட்டி சொல்லு.
சுந்தரராசு, நீ சொல்லி கொடுத்த மாதிரியே உன் பொண்டாட்டிட்ட சொன்னேன். ஆமா சொன்னேன்ல, ஒரு பத்து ரூபா கொடுக்க மாட்டியா? வெத்தலை பார்க்க போகல. இல்ல இல்ல.
இந்த
ஆமா, நேத்து உன் பொண்டாட்டி நல்லா கவனிச்சாளா? கலக்கி விட்டேன்ல.
அட எங்க பாட்டி, நீ வேற ஒண்ணு.
சுந்தரராசு, சுந்தராசி நில்லு, இங்க பாரு, இதை விட பெரிய சண்டையெல்லாம் எனக்கும் எங்க வீட்டுக்காரருக்கும் வந்திருக்குது. சாயங்காலம் வரும்போது மல்லிகைப்பூவும் ஸ்வீட்டும் வாங்கிட்டு வருவார். சண்டை முடிஞ்சு சமாதானம் ஆயிடுவோம். நீயும் முயற்சி பண்ணி பாரு. நான் போய் வெத்தலாக்கு வாங்கிட்டு வரேன், நீ போய்கிட்டே இரு, வாரேன்.
தக்காளி என்ன விலைப்பா?
கிலோ ஆறு ரூபாம்மா.
என்னப்பா இவ்வளவு விலை சொல்ற?
விற்கிற விலை தானம்மா சொல்கிறேன்.
சரிப்பா, ஒரு இருநூறு கிராம் கொடு.
இருநூறு கிராமா? இரநூறு கிராம் வாங்கிட்டு தான் இவ்வளோ பேச்சா? காலங்காலத்தில் வந்துருச்சு சாவுக்கறி. வழி விடு.
மெதுவா வைப்பா.
மன்னிச்சிருங்கம்மா, காலையில் ஒரு அம்மா வந்து இரநூறுவா தக்காளி கட்டி டென்ஷன் ஆகிடுச்சு. சரியான சாவுக்குறாய். Thank you.
அம்மா, அம்மா, எப்படிமா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அம்மா, அம்மா, என்ன கொஞ்சம் பாருங்களேம்மா. உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. ஏமா என்ன பார்த்தது மூஞ்சி திருப்பிக்கிறீங்க? அம்மா, ஏமா பேச மாட்டேங்கிறீங்க? என்ன கொஞ்சம் பாருங்களேன் அம்மா. அப்படி நான் என்னம்மா பாவம் பண்ணினேன்? அம்மா, என் கூட ஒரு வார்த்தை பேசுங்கம்மா. என்ன கொஞ்சம் பாருங்களேன். அம்மா, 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 அப்பா எப்படிமா இருக்காரு? நல்லா இருக்காருமா? என்னை பத்தி எப்பயாவது பேசுவாராம்மா? அம்மா, உனதாம்மா, என்னை பத்தி நீங்க ரெண்டு பேரும் எப்பயாவது நினைப்பீங்களாம்மா? அம்மா சொல்லுங்கம்மா. அம்மா, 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 அம்மா.
இனிமே ஜென்மத்துக்கும் கோகிலாவை பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன். இது சத்தியம்.
ஹலோ.
ஹலோ அம்மா, அம்மா, நான் நான் கோகிலா பேசுறேம்மா. அம்மா, என்னை பார்த்துட்டு ஏமா பார்க்காத மாதிரி போயிட்டீங்க? அப்படி என்னம்மா நான் பெருசா பாவம் பண்ணிட்டேன்? என்ன ஏமா எல்லாரும் வெறுக்கிறீங்க? அம்மா, என்னோட ரெண்டு வார்த்தை பேசுங்கம்மா. அம்மா, அம்மா, உன்னை பார்த்ததும் நான் துடிச்சு போயிட்டேன். அம்மா, நீ ரொம்ப இழைச்சு போயிட்டம்மா. தெரியும், எல்லாம் என்னாலதான், என்னாலதான் உனக்கு எல்லா கஷ்டமுமே இல்ல? அம்மா, அம்மா, ஏமா சைலண்டா இருக்கீங்க? ஏதாவது சொல்லுங்கம்மா, ஏதாவது பேசுங்க. அம்மா, அம்மா, நீ அப்பா மாதிரி நான் செத்துட்டு தான் நினைக்கிறியாமா? ஏமா, நீ அப்பா கூட சேர்ந்து எனக்கு தவசம் கொடுக்குறியாமா? சொல்லுமா, சொல்லு. உன் மனசு கல்லாயிடுச்சுல்ல? சொல்லுமா, சொல்லு. அம்மா, பேசுமா.
ஏய் என்னடி என்னாச்சு?
தலை வலிக்குதுடி.
சரி வா, ரெஸ்டாரண்ட்ல காஃபி சாப்பிட்டு போலாம்.
வேண்டாண்டி, எதுக்கு வீண் செலவு, வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம்.
ஏன்டி இப்படி கணக்கு பாக்குற? நான் வாங்கி தரேன் வா. வாடி.
வேண்டான்னு சொல்றல, இடமே இல்ல, வாடி போயிடலாம்.
ஏய் அங்க இடம் இருக்கு பாரு, வாடி. ஏய் இங்க இடம் இருக்கு வா.
வேண்டாம், வா போயிடலாம்.
நான் சொல்றேன்ல வா.
வேண்டாண்டி.
வா உக்காருடி.
எஸ் மேடம், என்ன சாப்பிட்றீங்க?
ரெண்டு காஃபி கொண்டு வாங்க.
Thank you.
என்ன சார் இன்னுமா கண்ணில் பட்ட அடி ஆறல? நானும் கேட்டுட்டே இருக்கிறேன், அடி எப்படி பட்டுதுன்னு சொல்லவே மாட்டீங்களா சார்?
இது ஒரு சின்ன ஆக்சிடென்ட்பா, நான் அதை பெருசா எடுத்துக்கவே இல்லை.
ஒன்றும் சாப்பிடாம உட்காந்துருக்கீங்க.
ஃப்ரெண்ட் வரணும்ல.
என்னைக்கு நீங்கள் ஃப்ரெண்டை விட்டு சாப்பிட்ருக்கீங்க? Thank you madam.
டேய், அந்த சீதா உன்னை அடிச்சதுல கண்ணு தெரியாம போயிருச்சா என்ன?
ஏண்டா?
அவன் உன் எதிர்க்க உட்காந்துருக்கா, பாத்தியா பாக்கலையா?
அவளையும் பார்த்தேன், அவ இங்க உக்காந்துருக்கிறத நீ அங்க நின்று பார்த்ததையும் பார்த்தேன்.
பாத்துட்டு பின்ன சும்மாவா இருந்த பலார்னு ஒரு அறை கொடுக்க வேண்டியதானே?
டே பாபு, நான் ஏற்கனவே உன்கிட்ட சொல்லியிருக்கேன், இது பியூர்லி பர்சனல், இதுல நீ தலையிடாத.
ஆமாண்டா, கல்யாண மண்டபத்துல அவங்களுக்கு வேலை கொடுக்க வேணாம்னு சொல்றதுக்கு நான் வேணும், ஃபைனான்சியர் கிட்ட பணம் கொடுக்க வேணாம்னு சொல்றதுக்கு நான் வேணும். ஆனா அந்த சீதா பத்தி பேசுறதுக்கு மட்டும் எனக்கு தகுதி இல்லை, அப்படிதானே?
டேய் ஏன்டா டென்ஷன் ஆற? பேசாம உட்கார்றா.
வந்துட்டீங்களா? என்ன சாப்பிட்றதுன்னு டிசைட் பண்ணிட்டீங்களா?
ரெண்டு கூல் ட்ரிங்க்ஸ்.
எப்போவுமே ரொம்ப சேஃப் சார் நீங்கள்.
இந்த மாதிரி பஃபூன்லாம் யார வேலைக்கு வச்சிருக்காங்க? ஏயா உனக்கு எவ்வளவு சம்பளம் தராங்க?
Purely personal.
நீயுமா? ஐயோ,
என்ன சீதா, ஏன் இவ்வளவு வேகமா வர?
என்னம்மா இவ்வளவு பதட்டம்? ஒரு மாதிரி இருக்கே, என்ன உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல குட்டி மாமா, இன்னைக்கு ரெஸ்டாரண்ட்ல அந்த ஆளை பார்த்தேன்.
யாரு அந்த ரிஷியவா?
ஆமா,
அவன் ஏதாவது பிரச்சனை பண்ணானா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீ
நீ ஏமா அங்கெல்லாம் போற? தனியா ஹோட்டலுக்கு போற பழக்கம் உனக்கு கிடையாது.
நான் தனியா போல, நீ என் ஃப்ரெண்ட் ஹேமாவோட தான் போனேன். வழியில சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சு. வெயில் அலைஞ்சு ஒரே தலைவலி. காஃபி சாப்பிட்டு போலாமேன்னு அவ தான் கூட்டிட்டு போனா.
சீதா, ஏதாவது பிரச்சனையாச்சா? மறைக்காம சொல்லு.
இல்ல குட்டி மாமா, எந்த பிரச்சனையும் இல்ல. அதான் எனக்கு குழப்பமா இருக்கு. ஒரு பொண்ணு கையால அடி வாங்கினா ஒரு ஆம்பளைக்கு எவ்வளவு பெரிய அவமானம். என்னை பார்த்துதான் உனக்கு எவ்வளவு கோவம் வரணும். ம், ஒண்ணும் இல்ல, எந்த சலனமும் இல்லாம நான் யாருன்னே தெரியாத மாதிரி உட்கார்ந்திருக்கான். நான் அடிச்ச அடியில அவன் அவ்வளவு பயந்துருக்கான்.
ஆமா, எங்க மொத்த முகமும் வீங்கிட்டு போறதுன்னு யோசிச்சிருப்பான், அதுலயே பேசாம தண்டிக்கிறேன்.
சீதா தான் புரியாம பேசுறேன்னா நீங்க வேற ஏன் சிரிக்கிறீங்க? அவ்வளவு அவமானப்பட்டவன் பேசாம இருக்கானா என்ன அர்த்தம்? ஏதோ பெருசா பிளான் பண்றான்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ பயமா இருக்கு சீதா.
என்ன நீ, நீங்க ஏன் பயப்படுறீங்க? இன்னைக்கு அவனை ரெஸ்டாரண்ட்ல பார்த்தேன், நாளைக்கு ட்ரெயின்ல பார்க்கலாம், இன்னொரு நாளைக்கு மார்க்கெட்ல பார்க்கலாம். எங்க வேணாலும் சந்திக்கிற சந்தர்ப்பம் வரும். இப்படி நாம பயந்துகிட்டே இருந்தோம்னா அப்புறம் நான் வீட்டை விட்டு வெளில எங்கேயும் போக முடியாது.
அப்படி அவன் என்னதான் பண்ணிடுவான்னு பாத்துருவோம்.
சரி சரி போதும், நீ சவால்லாம் விட ஆரம்பிக்காத. என்ன கோகிலா சொல்றது நியாயம் படுறது. நீ இனிமே தனியா எங்கேயும் போகாத, நான் கூட துணைக்கு வரேன்.
என்ன குட்டி மாமா, நீங்களும் பயப்படுறீங்களா?
எனக்கு என்ன பயம், நீ தான் என் கூட இருக்க போறிய.
ஏய், உன் ஏரியால ஹவுஸ் பிரேக் நடந்து உனக்கு தெரியாதா?
ஐயோ, எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை சார்.
நீ தான் பூட்டை உடைச்சு ரேடியோ திருடி போன நம்ம இன்ஸ்பெக்டர் சொன்னாரு. உன்னை எங்க பார்த்தாலும் பிடிச்சி வைக்க சொன்னாரு. இங்க நில்லு. இந்த பொண்ணு வேற வருது. உன்னை விட சொல்லி விடலைன்னா ஏசிடிசின்னு வம்பு பண்ண போடா.
ரொம்ப thanks sir.
என்னங்க மேடம்?
என்ன சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேடம்.
ஆமா, ஏன் அந்த ஆளை விட்டுட்டீங்க?
நான் விடாட்டி நீங்க விட தான் சொல்ல போறீங்க. விட மாட்டேன்னு சொன்னா கமிஷனர்ட்ட போறேன்னு சொல்ல போறீங்க. நமக்குள்ள எதுக்குமா வம்பு? ஸ்டாரை வாங்கி சட்டையில குத்திக்கிட்டா போதுமா? நம்ம வயிற்று பொழப்ப பார்க்க வேணாவா?
நீங்க அவனை விட்டது பெரிய தப்பு சார். அவன் எங்க வீட்டு பக்கத்துல பூட்டை உடைச்சு திருடிட்டு போயிருக்கான். அவன் ஒரு பெரிய குற்றவாளி. அவனை போய் தப்பிக்க விட்டுருக்கீங்களே.
நான் என்னம்மா பண்றது? அன்னைக்கு கார்ல வந்தவரை பிடிச்சேன் விட சொன்னீங்க. இன்னைக்கு ஒருத்தனை விட்டா ஏன் விட்டேங்கிறீங்க. யாரை விட சொல்றீங்க, யாரை பிடிக்க சொல்றீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா. இல்லைன்னா கமிஷனர் கிட்ட போறேன்னு சொல்றீங்க. நமக்கு எதுக்குமா வம்பு?
இப்போ நான் கமிஷன் ஆபீஸ்க்கு போகத்தான் போறேன்.
கமிஷனர் கிட்டயா? எதுக்கு
ம், உங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண. அவன் எவ்வளவு பெரிய கிரிமினல் தெரியுமா? அவன் உங்க கையில கிடைச்சும் நீங்க அவனை தப்பிக்க விட்டுருக்கீங்க. அது எவ்வளவு பெரிய குற்றம் தெரியுமா?
மேடம்? மேடம், ஐயோ.
ஐயா வணக்கம் ஐயா.
துர்ராஜ் வாங்க வாங்க உட்காருங்க. எனக்கு ஒரு பெரிய உதவி பண்ணுமே துர்ராஜ்.
சொல்லுங்க ஐயா, நீங்க என்ன சொன்னாலும் செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன்.
மலேசியாவிலேருந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபேமிலியோட இங்க வரார். ஹார்ட் ஆப்ரேஷனுக்காக வரார். ஒரு ஆறு மாசம் அவர் தங்குறதுக்கு ஒரு வீடு வேணும். நீங்க தான் பார்த்து தரணும்.
ஆறு மாசம்னா வீடு கிடைக்காதுங்கய்யா, ஹோட்டல்ல தங்க வைக்கலாமே.
வீடுன்னா அதுக்கு ஒரு லட்சணம் இருக்குப்பா. இப்போ வீடுங்கிறதுல எவ்வளவு ஆழமான அர்த்தம் இருக்கு தெரியுமா? நாம குடியிருக்கிற இடத்துக்கும் வீடுன்னு பேரு. நம்ம வாழ்க்கை லட்சியம் என்ன? மோட்சத்துக்கு போகணும், அதுக்கும் வீடுன்னு பேரு. ஏன் சொல்லு பாப்போம்? அந்த வீடு பெறணும்னா இந்த வீடு சரியா இருக்கணும். இந்த வீட்டுல முதல்ல படி இருக்கு, அடுத்தது நடை இருக்கு, அதுக்கு அடுத்தது கூடம் இருக்கு. இப்போ அந்த வீடு பெறுவதா இருந்தாலும் படி, நடை, கூடம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது நல்ல நூலை படி. நடைனா என்ன அர்த்தம்? படிச்ச வழியில நடை. அப்புறம் கூடம், அதாவது அப்படி நடக்கிறாங்களே அவங்களோட கூடி வாழணும், அதாவது சத்சங்கம் பண்ணணும். எவ்வளவு ஆழமான அர்த்தம் வச்சிருக்காங்க பாத்தியா? அதனால தான் நான் வீடுன்னு சொன்னேன். அது மட்டும் இல்ல, ஹோட்டல்லாம் காஸ்ட்லியா இருக்கும் பாத்தியா? அதனால ஒரு பெரிய வீட்டுல ஒரு சின்ன போர்ஷனா இருந்தா கூட போறோம். அட்வான்ஸ் பணம் நான் கொடுத்துட்றேன்.
அட்வான்ஸை பத்தி பிரச்சனை இல்லைங்கய்யா, நான் கூட கொடுத்துட்டு வந்து உங்கள்கிட்ட வாங்கிப்பேன். அப்ப நான் கிளம்புறேன், வீடு பார்த்துட்டு வந்து உங்களை சந்திக்கிறேங்க.
ரொம்ப நல்லது, வா.
வரேங்கய்யா.
வணக்கம் ஐயா.
வாமா சீதா, உட்கார். எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கையா?
நல்லா இருக்கேன்னு நிஜமாவே சொல்றியா இல்ல எனக்காக சொல்றியா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையா, எதையும் தனியா சாதிக்க முடியுங்கிற தைரியத்துல தான் இருக்கையா.
நாம எப்பவுமே தனியா இருக்கிறது இல்லம்மா. கடவுள் எப்பவும் நம்ம கூட தான் இருக்கிறார். முதல்ல அதை நாம புரிஞ்சுக்கணும்.